என் உயிரின் அர்த்தம் நீ தானடி. அத்தியாயம் 1. திருச்செந்தூர் முருகன் கோவில் சன்னதியில். முருகா, எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று மனதில் நினைத்து கொண்டு அந்த முருகனை வழிபட்டு கொண்டிருந்தாள் தமிழ். ஆம், இவள்தான் நம் நாயகி தமிழ். தமிழ் தமிழ் எங்கடி இருக்க என்று கத்தி கூறிக்கொண்டே வந்தாள் யாழினி. முருகனை வழிபட்டு கொண்டிருந்ததால் காதில் அவள் குரல் கேட்க, இதோ இங்கே இருக்கேன்டி. அந்த திசையில் திரும்பி பார்க்க, இந்தா வரேன் தமிழ் என்று கூறிக்கொண்டே வந்தாள் யாழினி. என்ன யாழினி, நீ கோயிலுக்கெல்லாம் வரமாட்ட, அதிசயமாக வந்திருக்க, என்ன விஷயம்? அதுவா அதுவா, ஹே ஹே, நான் சொன்ன அடிக்க மாட்டேன். என்ன நீ சொல்கிற விஷயத்தில் இருக்கு என்று தமிழ் சொல்வ, நான் ஒருத்தரை லவ் பண்ணுறேன். அப்புறம் சொல்லு மேலே. நீதான் நான் தான் எங்கள் கல்யாணத்துக்கு உங்கள் கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ணணும். என்ன ஹெல்ப் பண்ணணுமா? ஏய், என்ன மாமா வேலைன்னு பார்க்குறேன்னு நினச்சியா? ப்ளீஸ் டி, நீ தான் எங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லணும். சரி, மாப்பிள்ளை என்ன பண்ணுறாரு? அவர் ஏகே குரூப்ஸில் இருக்காங்க. ஆமாம், அவருடைய ஃப்ரெண்ட் கபிலன் தான் லவ் பண்ணுற என்று கூற, ஓ அப்படியா, என்ன சொல்கிற? அவங்க எல்லாம் பணக்காரங்கடி, இதெல்லாம் நமக்கு செட் ஆகுது, ப்ளீஸ் இதோட விட்டுரு ப்ளீஸ். இல்லடி, அவர் ரொம்ப நல்லவர். என்ன நல்லவர்? அவர் இது வரைக்கும் பணக்காரன் கெத்தை என்கிட்ட காட்டினதே இல்லை. ஆமாம், உனக்கு எப்படி தெரியும்? இது வரைக்கும் என்கிட்ட சொன்னதே இல்லை என்று தமிழ் கேட்க, நான் அஜய் கிருஷ்ணா கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறேன். இல்லை, அப்போது அவர் வருவார், நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்து மீட் பண்ணி லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் என்று யாழினி சொல்ல, பார்த்த உடனே காதல உனக்கு? இல்லடி, கண்டதும் காதல் மண்டையில் கொட்டணும் முன்ன. இதை பார்த்த உடனே காதல், கண்டவுடன் காதல் இருக்கிறவங்க எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டு டைவர்ஸில் தான் முடியுது. அடியே வாயை வைக்காதடி, போடி, வேறு வேலை இருந்தால் பாரு. ப்ளீஸ் டி, நீ தான் ஹெல்ப் பண்ணணும். ஓகே, நான் வீட்டில் பேசுகிறேன். சரி வா, நம்ம சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலாம். ம். யாழினி வீட்டில் தமிழ் பேச ஒரு மனதாக அனைவரும் ஒத்துக்கொள்ள, சரி இப்போ ஓகேப்பா உனக்கு? ம். 2 நாள் கழித்து யாழினி பெண் பார்க்க வர கபிலன் வீட்டில் அனைவரும் வர, அப்பொழுது கபிலுடன் சேர்ந்து அஜய் கிருஷ்ணாவும் வர, அப்பொழுது குழந்தையுடன் குழந்தையாக விளையாடி கொண்டிருக்கும் தமிழை முதல் முதலாக பார்த்து கொண்டிருக்க, ஏன் என்று தெரியவில்லை, தமிழை பார்த்தவுடன் பிடித்து போய்விட்டது. கொண்டு யாழினி வர, அவளுக்கு துணையாக தமிழும் வந்தாள். எல்லாருக்கும் கொடுமா ம் என்று சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் கொடுத்தாள் யாழினி. அனைவருக்கும் பெண்ணை பிடித்து போக உடனே தட்டை மாற்றிக்கலாம் சரி என்று சொல்லிவிட்டு யாழினியின் பெற்றோர்களும் கபிலின் பெற்றோர்களும் சந்தோஷத்துடன் தாம்பூலத்தை மாற்றிக்கொள்ள, சரி இந்த மாசத்துல வெள்ளிக்கிழமை கல்யாணத்தை வச்சுக்கலாம், உங்களுக்கு சம்மதமா என்று சொல்லி முடிக்க கபிலன் பெற்றோர் அதுக்கு யாழினியின் பெற்றோர் சம்மதம் கூறினர். தமிழ், உனக்கு தான் thanks சொல்லணும். எதுக்குடி thanks நமக்குள்ள? கபிலா கபிலா இங்கே பாரேன், யாழினி சிஸ்டர் பக்கத்தில் இருக்காங்கல்ல, அவங்க பக்கத்தில் ஒரு பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு பேர் என்ன?
என்று அஜய் கேட்க, ஆமாம், எதுக்கு அது உனக்கு? ப்ளீஸ் கொஞ்சம் கேட்டு சொல்லு. சரி, நான் கேட்டு சொல்கிறேன். ம். அஜய், அந்த பொண்ணு பேர் தமிழ். அவளுக்கு அப்பா அம்மா கிடையாது. அது மட்டும் இல்லை, சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆசிரமத்தில் தான் இருந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லை, அவளுக்கு லவ்வே பிடிக்காது. அவங்க அப்பா அம்மா லவ் பண்ணிட்டு தானே அவங்க ஆசைக்கு என்னை பெற்று போட்டுட்டு விட்டுட்டு போனாங்க. நான் வேணாம்னு சொல்லிட்டு தானே போனாங்க. அதனால் அவளுக்கு லவ்வே பிடிக்காதான்ப்பா. இப்போ தான் ஆசிரமத்தில் படித்து முடிச்சுட்டு பேங்க்கில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. இந்த 2 வருஷமாக தான் யாழினி வீட்டில் இருக்கா என்று கபிலன் சொல்ல, அப்படியா? யாழினி college friend. Yazhini அப்பா அம்மா கட்டாயத்தில் தான் வீட்டில் இருக்கா. ரொம்ப நல்ல பொண்ணுடா. அவள் எங்கள் கல்யாணத்துக்கு கூட அவள் தான் சம்மதமான வீட்டில் என்று கபிலன் கூற, ஓ அப்படியா, சரி ரொம்ப தேங்க்ஸ்டா. டேய் நீ என்ன பண்ண போகிற? லவ் பண்ண போகிறேன். யார்? தமிழையா? ஆமாம் தமிழ். உனக்கு லவ்வே பிடிக்காதா? உன்னை திகட்ட திகட்ட லவ் பண்ண போகிறேன்டி. இந்த அஜய் தான் தமிழோட உலகம் சொல்ல வைப்பேன்டி உன்னை. தமிழ் மனதை வெல்வானா அஜய்? காதலை ஏற்பாளா தமிழ்? காத்திருங்கள் அடுத்த பகுதியில்.